ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் மத்திய அரசின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள பாரத ஸ்டேட் வங்கி அறிவித்துள்ள மாபெரும் வேலைவாய்ப்பை பற்றி பார்க்கலாம். இது டிகிரி முடித்தவர்களுக்கான ஒரு மாபெரும் வேலைவாய்ப்பாக உள்ளது. மொத்த காலி பணியிடங்களானது 2000 என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவினை பார்ப்பதற்கு முன்னாடி நம்மளோட சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிருங்க. நம்மளோட வீடியோவினை உடனுக்குடன் பார்க்க முடியும். வாங்க வீடியோ போகலாம். மத்திய அரசின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள SBI, அதாவது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அறிவித்துள்ள மாபெரும் வேலைவாய்ப்பு, the recruitment of probationary officer, அதாவது ஷார்ட்டாக இதை பிஓன்னு சொல்லி அழைப்பாங்க. PO recruitment. இந்த பிஓ பணிக்கான அப்ளிகேஷன், அதாவது விண்ணப்பமானது ஆன்லைன் முறையில் மட்டுமே பதிவேற்றம் செய்யப்படக்கூடியதாக உள்ளது. இதற்கான கால அளவும் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷனை பொறுத்தவரை online registration including editing, modification, application by candidate, அதாவது நம்ம எடிட் பண்ணுறது, மாடிஃபைட் பண்ணுறது எல்லாமே 14/11/2020 முதல் 4/12/2020 வரை இதற்கான கால அளவானது வழங்கப்பட்டுள்ளது. அதாவது இதனோட ஸ்டார்டிங் டேட், இந்த பணிக்கு விண்ணப்பிக்கக்கூடிய விண்ணப்பமானது 14/11/2020. ஆல்ரெடி இதுக்கு அப்ளிகேஷன் விண்ணப்பிக்க காலமானது துவங்கப்பட்டுள்ளது. இது நிறைவடையக்கூடிய காலமானது 4/12/2020 என்று சொல்லப்பட்டுள்ளது. இதற்கான விண்ணப்ப கட்டணமானது 4/12/2020ற்குள் விண்ணப்ப கட்டணம் செலுத்தப்பட வேண்டும். இதற்கான தேர்வானது மூன்று முறையாக டிவைட் பண்ணி பார்க்குறாங்க. First one is online primarily examination, அதாவது முதல் நிலை தேர்வுன்னு சொல்லுவாங்க. இது எப்போ நடக்க போகுதுன்னாச்சுன்னா 31 டிசம்பர் 2020இல் நடைபெறக்கூடியதாக உள்ளது. அதாவது செகண்ட், ஃபோர்த், ஃபிஃப்த்துன்னு சொல்லி அந்த தேதிகளில், அதாவது 31 டிசம்பரில் ஸ்டார்ட் பண்ணி ஜனவரி 2, 4, 5 ஆகிய தேதிகளில் நடைபெறக்கூடியதாகவும் உள்ளது. இதற்கான ஹால் டிக்கெட்டானது டிசம்பர் மாதம் மூன்றாவது வாரம் வெளியிடப்பட உள்ளது.
இந்த பிரைமரிலி எக்ஸாமுக்கான ரிசல்ட் ஆனது ஜனவரி மாதம் மூன்றாவது வாரம் அறிவிக்கப்படும். இந்த பிரைமரி எக்ஸாமில் பாஸ் ஆனவங்க மட்டும்தான் மெயின் எக்ஸாம் எழுத முடியும். மெயின் எக்ஸாமுக்கான அனுமதி கடிதம், அதாவது ஹால் டிக்கெட் ஆனது ஜனவரி மூன்றாவது வாரம் வெளியிடப்படக்கூடியதாக உள்ளது. ஆன்லைன் மெயின் எக்ஸாமை பொறுத்தவரை 29 ஜனவரி 2021 அன்று நடைபெறக்கூடியதாக உள்ளது. இதற்கான முடிவுகளானது மூன்றாவது வாரம் அல்லது நான்காவது வாரத்தில் பிப்ரவரி 2021, 2021ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் மூன்றாவது அல்லது நான்காவது வாரத்தில் இதற்கான முடிவுகள் வெளியிடப்படக்கூடியதாக உள்ளது. இந்த இரண்டாவது தேர்வுன்னு சொல்லக்கூடிய மெயின் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் மூன்றாவது கட்டமான இன்டர்வியூக்கு அழைக்கப்படுவார்கள். இந்த இன்டர்வியூ ஆனது 2021ஆம் ஆண்டு மார்ச் மாதம், அதாவது பிப்ரவரி அல்லது மார்ச் மாதத்தில் இன்டர்வியூக்கு, அதாவது நேர்முக தேர்விற்கு அழைக்கப்படுவார்கள். நேர்முக தேர்வு, மெயின் எக்ஸாமினேஷன் தேர்வு இதை கம்பேர் பண்ணி டோட்டலாக ஃபைனல் ரிசல்ட் ஆனது 2021ஆம் ஆண்டு மார்ச் மாதம் இறுதி வாரத்தில் வெளியிடப்படும். இந்த தேர்விற்கான ஃப்ரீ எக்ஸாமினேஷன் ட்ரைனிங், அதாவது முன் தயாரித்தலானது டிசம்பர் மாதம் இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது வாரங்களில் நடைபெறவும் உள்ளது. இந்த பணி சார்ந்த தகவல்களானது bank.sbi career அல்லது ww.sbi.co.in கேரியர்னு சொல்லக்கூடிய வெப்சைட் மூலமாக நம்ம டைரெக்டாக இது சார்ந்த தகவல்களை பார்க்கலாம். அடுத்ததாக இந்த பிஓ பணிக்கான மொத்த காலி பணியிடங்களை பற்றி பார்க்கலாம். மொத்த காலி பணியிடங்கள் 2000 என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இது கம்யூனிட்டி வைஸாக டிவைட் பண்ணி பிரித்து பார்க்குறாங்க. அதாவது எஸ்சி கம்யூனிட்டியை பொறுத்தவரை 300 காலி பணியிடங்கள் உள்ளது. எஸ்டி கேட்டகரியை பொறுத்தவரை 150 காலி பணியிடங்களும், ஓபிசி கேட்டகரிக்கு 540 காலி பணியிடங்களும், இடபிள்யூஎஸ் என்பது எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன், அதாவது பொருளாதாரத்தில் பின்தங்கினவங்களுக்கு இதில் ஒரு ஒதுக்கீடு கொடுக்குறாங்க. அதாவது 200 வேக்கண்ட் அதாவது கிட்டத்தட்ட 10% ஆனது எக்கனாமிக்கலாக வீக்காக உள்ளவங்களுக்கு வழங்கப்படுது. அதுபோக ஜென்ரல் பொது டேன், அதாவது கம்யூனிட்டி வைஸ் இல்லாமல் யாருனாலும் ஓப்பன் கேட்டகரியில் போட்டியிடலாம். இதற்கான மொத்த காலி பணியிடம் 810. டோட்டலாக 2000 காலி பணியிடங்களானது அறிக்கையில் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த பணிக்கான கல்வி தகுதி என்ன என்று பார்க்கலாம். அதாவது 31/12/2020 அன்று அவர்கள் கிராஜுவேஷன், அதாவது டிகிரியை கம்ப்ளீட் பண்ணியிருக்க வேண்டும். டிகிரி முடித்தவங்க மட்டும்தான் இதற்கு எலிஜிபிலிட்டி ஆனவர்களாக உள்ளனர். ஃபைனல் இயர், அதாவது ஒரு சில பேருக்கு அரியர் இருக்கலாம், அந்த மாதிரி ஸ்டூடெண்ட் கூட அப்ளை பண்ணலாம். ஆனால் அவங்க அந்த டிகிரியை எப்போ கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும்னா 31/12/2020 அன்று அவங்க டிகிரியை கம்ப்ளீட் பண்ணியிருக்க வேண்டும். செலெக்ஷன் ப்ரொசீஜர், அதாவது தேர்ந்தெடுக்கும் முறையானது பிரைமரி எக்ஸாம், பிரைமரி எக்ஸாமில் செலக்ட் ஆனவங்க மெயின் எக்ஸாம் போகிறாங்க, மெயின் எக்ஸாமில் செலக்ட் ஆனவங்க இன்டர்வியூக்கு தேர்வு செய்யப்படுகின்றனர். இப்பதவிக்கான வயது வரம்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான வயது வரம்பானது 21 வயது முதல் 30 வயது வரை அறிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லை, நார்மலாக கம்யூனிட்டி வைஸாக கொடுக்கக்கூடிய ஏஜ் ரிலாக்ஸேஷனும் இந்த இடத்துல கொடுத்துருக்குறாங்க. எஸ்சி எஸ்டி கேட்டகரியை பொறுத்தவரை 5 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்குறாங்க. பேக்வேர்டு கிளாஸ் நான் கிரீமிலேரி லேயரை பொறுத்தவரை 3 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்குறாங்க. டிசபிலிட்டி, அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கு எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தால் 15 வருடங்களும், ஓபிசி கேட்டகரியில் வர்றவங்களுக்கு 13 வருடங்களும், ஜென்ரலாக வரக்கூடியவங்களுக்கு 10 வருடங்களும் வழங்கப்பட்டுள்ளது. எக்ஸ் சர்வீஸ்மேனை பொறுத்தவரை 5 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் வழங்கப்பட்டுள்ளது. இப்பணிக்கான ஊதியமானது 27,620 என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பிஓ பணிக்கு விண்ணப்பிப்பதற்கு விண்ணப்ப கட்டணமானது ஜென்ரல் டேன் EWS, அதாவது economically weaker section, OBC open category, OC open category, அதுபோக பேக்வேர்டு கிளாஸ் இவங்க எல்லாத்துக்குமே விண்ணப்ப கட்டணமானது 750 என அறிவிக்கப்பட்டுள்ளது. எஸ்சி எஸ்டி பிடபிள்யூ கேட்டகரியை சேர்ந்தவர்களுக்கு விண்ணப்ப கட்டணம் கிடையாது, அவங்களுக்கு முற்றிலும் இலவசம்.
இப்பதவிக்கான தேர்வு மையங்கள் தமிழ்நாடை பொறுத்தவரை சென்னை, கோயமுத்தூர், ஈரோடு, மதுரை, நாகர்கோவில், சேலம், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூர், விருதுநகர் போன்ற பகுதிகளில் முதல் நிலை தேர்வு, அதாவது பிரைமரி எக்ஸாம் நடைபெறக்கூடியதாக உள்ளது. இரண்டாம் நிலை தேர்வாக இருக்கக்கூடிய மெயின் எக்ஸாம், அதாவது முதன்மை தேர்வானது சென்னை, மதுரை, திருநெல்வேலி ஆகிய மூன்று பகுதிகளிலும் நடைபெற உள்ளது. இப்பதவிக்கு விண்ணப்பிப்பவர்கள் முதல்ல அந்த பிடிஎஃப்பை டவுன்லோட் பண்ணி படித்த பின்பு பதிவேற்றம் செய்யவும். முதல்ல ஃபோட்டோகிராஃப் அப்டேட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அதனோட சைஸ் கொடுத்துருக்குறாங்க. அதனோட சைஸில் மட்டும்தான் அப்டேட் ஆகும். அதுக்கப்புறம் சிக்னேச்சர் அப்டேட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. சிக்னேச்சர் அப்டேட் பண்ண வேண்டும். அதாவது 20 கிலோபைட் சைஸில் அப்டேட் செய்ய வேணும், இது வேண்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் நீங்கள் விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் SBI யோட, அதாவது bank.sbi.comல நீங்கள் டைரெக்டாக அப்ளை பண்ணலாம். விண்ணப்பிப்பது சம்மந்தமான சந்தேகங்கள் எதுவும் இருக்கும் பட்சத்தில் அதில் இருக்கக்கூடிய கஸ்டமர் கேர் நம்பருக்கே நீங்கள் டைரெக்டாக கால் பண்ணி கூட உங்களோட சந்தேகங்களை கேட்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் மற்றொரு வீடியோவுடன் நாளை மீண்டும் சந்திக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் உங்களுக்கு சந்தேகம் எதுவும் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்பு சார்ந்த வீடியோவை உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you friends. See the next video. Thank you.